வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் இருபதாம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு அறிவு நிலை. பெருவெளி கடல் போன்று பின்ன அணு அலை போன்று ஒரு பொருளே இரு நிலையாய் உள்ள உண்மை கண்டு கொண்டோம். பெருவெளி கடல் போன்று பின்ன அணு அலை போன்று ஒரு பொருளே இரு நிலையாய் உள்ள உண்மை கண்டு கொண்டோம். கருவே உயிர் திரியாய் கனல் ரத்தம் நெய் போன்றும் கருவே உயிர் திரியாய் கனல் ரத்தம் நெய் போன்றும் உருவம் அகல் போன்றும் ஒளி போன்றும் அறிவும் உள. உருவம் அகல் போன்றும் ஒளி போன்றும் அறிவும் உள.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி. அறிவு நிலை. பெருவெளி கடல் போன்று, பின்ன அணு அலை போன்று, ஒரு பொருளே இரு நிலையாய் உள்ள உண்மை கண்டுகொண்டோம். கருவே உயிர் திரியாய் கனல் இரத்தம் நெய் போன்றும், உருவம் அகல் போன்றும், ஒளி போன்றும் அறிவும் உள அப்படிங்கிறாங்க குரு. இப்போங்க இந்த உலகத்தில் எத்தனையோ தோற்றங்கள் பொருட்கள் இருக்கு இல்லையா? அது எல்லாத்தையும் பகுத்து பகுத்து பிரித்து பிரிச்சுக்கிட்டே போனால் கடைசியில் மிஞ்சுறது விண் அப்படிங்கிற ஒரு பொருள் நமக்கு கிடைக்கும். அப்போ எந்த தோற்றத்தை எடுத்தாலும் அதில் விண் துகள்கள் நிரம்பி இருக்குது. இதை உணர்ந்துக்கணுங்க. இந்த விண் துகள் சுத்தவெளி, வெட்டவெளி அப்படிங்கிற சிவம் அப்படிங்கிற பூரண பொருள் தன்னைத்தானே துண்டுபடுத்தி கொண்டு சக்தியாக இயக்கமாக முகிழ்ந்து வந்துருச்சுங்க. முகிழ்ந்தது தான் இறைத்துகள், விண்துகள் எல்லாம். அப்படி முகிழ்ந்து வந்ததை ப மொத மொத வருது இல்லையா, அதை பரமாணு, ஆகாசம், ஈத்தர் அப்படின்னெல்லாம் அதை சொல்லி கூப்பிட்றோம். அதோட பேர். இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு எல்லா தோற்றத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் இருக்கிறது விண்கள், அவ்வளோதான். இந்த இதுலேயே யோசிங்க. அப்போ அந்த விண் வந்து கொஞ்சம் நிறைய சேர்ந்துச்சு அப்படின்னா காற்றா மாறிடுது. இன்னும் கொஞ்சம் சற்று அழுத்தமாக கூடும்போது நெருப்பாக மாறிடுது. நெ நெருப்பு காற்று ரெண்டுமே லே லேசானது தான், காற்று தான். இது லேசாக இருக்கிறத காற்றுன்னு சொல்கிறோம். கொஞ்சம் திணிவாக இருந்ததுன்னா அழுத்த காற்று நெருப்பாக மாறிடுது. இது ஒன்றோட ஒன்று ஒன்றா இணைஞ்சு ஒரு இடத்த பிடிச்சிக்கிச்சுன்னா அது நீராக மாறிடுது. அதுக்கு மேலே இன்னும் நெருங்கி கெட்டியானுச்சுன்னா மண்ணாக மாறிடுதுங்க. இப்படி தான் எல்லாம் உருவாச்சு. அப்போ இந்த விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் எல்லாமே விண்ணினுடைய கூட்டுத்தான் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ விண் அப்படிங்கிறது ஒரு மூலக்கூறுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பிரபஞ்சத்தில் பார்க்குற எல்லாமே விண்ணு, ஆனால் கூட்டாக கூட்டமாக இருக்கிறத பார்க்குறோம். எப்படின்னா, இப்போ அப்படியே போயிட்டே இருக்கோம். ஒரு பெரிய இடத்துல ஒரே ஒரு மாமரமோ அல்லது ஒரே ஒரு தென்னை மரமோ இருந்தால் என்ன சொல்லுவோம்? அது தென்னை மரம். ஒன் இவ்வளோ பெரிய இடத்துல பாரு ஒரே ஒரு தென்னை மரம் இருக்குது, அப்படி தான் நம்ம சொல்லுவோம். இதே நிறைய மரங்கள் இருந்தால் மாந்தோப்பு, தென்னந்தோப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதே போல தான் விண்ணால் சேர்ந்த தோப்புங்க. அது தொகுப்புத்தான் அதை வந்து தோப்பாக மாறிடுச்சு. அந்த தொகுப்பு தான் தோற்றங்களாக வந்திருக்கு. விண்களோட தோட்டம் தான் அத்தனை பொருட்களுமே. இப்போ நம்ம சூரியனை பார்க்குறோம் அந்த கண்ணோட்டத்தோட மொத்தமாக அது அவ்வளோ பெருசாக இருக்குல்ல. ஆனால் இந்த விண் அறிவில் அதை பார்த்தீங்கன்னா அது என்ன சேர்ந்தது? குட்டி குட்டியான அந்த பரமாணுக்கள், இறை துகள்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டு தானே. இதுதான் விஞ்ஞானம். அதாவது விண் ப்ளஸ் ஞானம் விஞ்ஞானம், விண்ணறிந்த ஞானங்க. அப்போ விண் அப்படிங்கிற இந்த நுண்ணிய பரமாணுவோட நுண்ணிய இயக்கத்தை அறிந்த அறிவு விஞ்ஞானம். விண்ணை பற்றி டீட்டெயில்ஸாக அறிஞ்சவங்க தான் விஞ்ஞானிகள் எல்லாமே. இப்போ அதே நிலையிலே அவங்க அவங்களையும் பார்க்குறாங்க, அந்த உடம்பையும் பார்க்குறாங்க. உடம்புக்குள்ளே இருந்துக்கிட்டு இந்த விண் அப்படிங்கிற சித்தாகாசம் அதுதான் உயிராக இயங்கிக்கிட்டு இருக்குது உடம்புல. அப்போ அந்த அறிவு பெற்றவங்க விண்ணறிவு, விண்ணவர் அப்படின்னு சொல்கிறது நம்ம மரபு, நம்மளோட மரபு. இப்போ அவங்கள ஒரு பழமொழி இருக்கும் தெரியுமா, ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவர். அதுக்கு என்னங்க மீனிங்? ஓடும் பல விண்துகள்கள் நிறைஞ்ச ஒரு பொருள் தான் பொண்ணு, தங்கமும் பல விண்கள் கூடுன ஒரு பொருள் தானே. இந்த ரெண்டுத்துக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லையே. அதை தான் மகாகவி பாரதியார் கூட காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நானும் அணுக்களோட கூட்டம்தான், கடலும் மலையும் அணுக்களோட கூட்டம்தான். எப்படி எல்லாத்துலேயும் ஒன்றா இருக்குன்னா, பசி, இந்த உணர்ச்சி, இன்ப துன்ப உணர்வு, இந்த மூணையும் அனுபவிக்கிறதுல நானும் நாங்களும் ஒன்று தான், காக்கை குருவியும் அப்படி தான் அனுபவிக்குது, அதனால் அது எங்கள் ஜாதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ இதே கண்ணோட்டத்தோட இந்த விண் அறிவோடைய ஆப்பிளை பாருங்கள். ஆப்பிள் அப்படிங்கிறது நம்ம பொருள்னு சொல்கிறோம். ஆனால் அது பொருளா? இல்லையே. பல கோடி அணுக்கள் சேர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை பொருள்னு நினைக்கிறது நம்மளோட அறியாமங்க, மயக்கம், அது மாயை. இது நம்ம அறிவுக்கு புலப்படலை, அஞ்ஞான அறிவில் அதை பேசுகிறோம். இப்போ மஞ்சள் கலரில் கண்ணாடி போட்டு பார்த்தா பொருள் மஞ்சளாக தெரியும். கண்ணாடியை கலட்டணும், அப்போ தான் அதோட உண்மையான கலர் தெரியும், நம்ம யோசிக்கணும் இல்லையா? பச்சை கலர் கண்ணாடி போட்டு பார்த்தா பச்சையாக தான் தெரியும் பொருட்கள் எல்லாம். அது போல தான். அப்போ இந்த விண்ணு எங்கேருந்து எப்படி வந்துச்சு? அந்த பேராதார பரம்பொருள்னு சொல்லக்கூடிய சுத்தவெளி. மனசுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த சுத்தவெளி அதுக்கிட்டே இருக்க ஆற்றலால் தன்னைத்தானே உடைத்து கொண்டு, நொறுக்கி கொண்டு, இறுக்கி கொண்டு மிக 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 சின்ன நுண்ணிய துகள்களாக முகிழ்ந்தது, மலர்ந்தது. அப்படி வரும்போதே இயக்கம் வந்துருச்சு. அப்படியே அந்த வந்த துகள்கள் தானே அது விண், அதுதான் சக்தி. அப்போ விண் அப்படிங்கிறது இறைநிலையே தானே, இறைவனே பின்னப்பட்டு எழுச்சி பெற்று இயக்கத்துக்கு வந்த நிலை தானே. அப்போ இறைத்துகள் வேற சுத்தவெளி வேறன்னு எப்படிங்க பிரித்து பார்க்க முடியும்? அந்த பின்ன நிலை, அதாவது ஃப்ராக்ஷனல் ஸ்டேட்டு, அதில் ஆதியும் இருக்குது. அப்போ அந்த விண்ணும் இருக்குது. அந்த விண்ணுக்கு முன்னாடி இருந்தது ஒன்றே ஒன்று தான், ஒன்றே ஒன்று தான், ஒன்று தான் எல்லாமே. அதுதான் சுத்தவெளி. அதிலிருந்து தான் விண் வந்தது. சரிங்களா? அப்போ கடலும் அலையும் போலன்னு இதை வச்சுக்கலாமா? அலையை நிறுத்திட்டோம் அப்படின்னா அலை நின்றுச்சுனாங்க அந்த இடத்துக்கு பேர் என்ன? கடல்னு சொல்கிறோம். கடலினுடைய சிதைவு அல்லது பிரிவு, கொஞ்சோண்டு பகுதி மேலே பிரிஞ்சு அலைய செயல்படுது, அது அசைவு தான் அலை அப்படின்னு நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா, அப்போ நிலையாக இருக்கக்கூடிய இந்த பிரம்மம் அல்லது சிவம், பூரணம், மெய்ப்பொருள், தெய்வம், அவங்கவுங்க எந்த பொருள் வேணால், இயற்கை என்ன வேணால் வைங்க, அதுதான் அதுதான் உண்மை. அந்த பொருள் நமக்கு சுத்த வெளியாக காட்சியளிக்குது. அதுலேருந்து ஒரு இயக்கம், ஒரு அசைவு வந்துருச்சு. விண் வந்த உடனே அசைவோடு சேர்ந்து விண்ணும் வந்துருச்சு. அப்போ கடலில் அலை போன்றது விண். அப்போ அலைய அலை போல் இருக்கிறத விண்ணு, விண் அசையுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. சுத்தவெளி வந்து கடல் மாதிரி, விண் வந்து அலை மாதிரின்னு நினச்சிக்கோங்க. அப்போ விண் அப்படிங்கிறது இயக்கத்தில் தானே இருக்குது. அலை வந்து சும்மாவே நிற்காது, அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி விண்ணும் இயக்க நிலையிலே தான் இருக்கும். இப்போ அந்த இயக்கத்தை மானசீகமாக நிறுத்திட்டு பார்த்தா விண்ணோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தா, அலையை நிறுத்திட்டோம் அப்படின்னா அது அது நிலையான பொருளாக மாறிடுது இல்லையா, கடலாக மாறிடுது. அப்போ விண்ணை நிறுத்திட்டோம் அப்படின்னா சுத்த வெளியாக மாறிடுது, பூரண பொருளாக மாறி நிற்கிது. அதுதாங்க தெய்வம்னு சொல்லலாம், சிவம்னு சொல்லலாம். என்ன அவங்க உங்களுக்கு தோணுவதை அந்த இடத்துல நீங்கள் மிகப்பெரியதாக எப்படி வேணால் சொல்லிக்கோங்க. அப்போ இயங்கக்கூடிய சிவம் தான் சக்தி. இதுதான் தத்துவ ஞானம், இதுதாங்க மெய் ஞானம். ஏன் அதை மெய் மெய் மெய்ன்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பொருளை பார்த்தா சாதாரணமாக பொருள்னு சொல்கிறோம். அது பொருளாக நிகழ்ச்சியான்னு கேட்டால் அது நிகழ்ச்சி தானே. ஏன்னா பல கோடி அணுக்கள் சேர்ந்த கூட்டு உருவம் தான் ஆப்பிள்ங்கிற காட்சி.
அப்போ ஒரு கண்ணில் பார்க்குற காட்சி வந்து நிகழ்ச்சி தானே தவிர அது அதில் வந்து அணுக்கள் இயங்கிக்கிட்டு இருக்குமோ தவிர அது இது கிடையாது இல்லையா? நிலையான ஒரு பொருள் கிடையாது. மாறிக்கிட்டே இருக்குது இல்லையா? அது நிகழ்ச்சி. இன்றைக்கி இப்படி இருக்க ஆப்பிள் நாளைக்கு வேறு மாதிரி மாறிடும் இல்லையா? அணுக்கள்லாம் பிரிஞ்சு போயிடும். அப்போ அந்த மா மாற்றம் இல்லாமல் எந்த ஒன்று இருக்கோ அதுதான் பொருள்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ நம்ம இப்படி நினச்சிக்கலாம், இந்த சாதா பொருளுக்கும் உண்மையான பொருளுக்கும் ஒரு வித்தியாசம் காட்டணுங்கிறதுக்காக தான் அதை மெய்ப்பொருள்னே சொன்னாங்க. ஏன்னா மெய்ப்பொருள் வந்து என்றைக்கும் மாறாது, அழியாது, நிலையாக இருக்குது. நேற்று இருக்குது, இன்றைக்கி இருக்குது, நாளைக்கு இருக்குது, என்றைக்கும் இருக்குது. இன்ஃபினிட்டிவாக அப்படியே விரிஞ்சு கிடக்கிற சுத்தவெளி எல்லா இடத்துலையும் இறஞ்சு கிடக்குது பார்த்திங்கன்னா. அப்பேற்பட்ட சக்தி தான் நிலை மெய். அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் அதை மெய்ப்பொருள்னு வச்சாங்க. கண்ணில் பார்க்குற சாதா பொருட்களை எல்லாம் பொருள் பொருள் பொருள்னு சொல்லி நம்ம வந்து பழகிட்டோம். அப்போ இறைவன் அப்படிங்கிறது கண்கள் மூலமாக பார்க்கக்கூடிய ஒரு இந்த ஆப்பிள்ங்கிற காட்சியை கடந்து விஞ்ஞான அறிவுக்கு போகும்போது தானே அணுவே நமக்கு கிடைக்குது. அப்போ அதற்கு மேலே போகும்போது தான், மெய்ஞானம் போகும்போது தான் அந்த அணு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, அது எல்லாம் வல்ல இறைவனே தான் இயங்கக்கூடிய நிலையில் அணுவாக வந்திருக்கு அப்படிங்கிற இதை நம்ம வந்து உணர முடியுதுங்க. அது அறிவுனால தான். அப்போ அந்த தெய்வமே அசைவில் அணுவாகி இப்படியெல்லாம் நடத்திட்டுருக்கு பாருங்களேன். அதை யோசிக்கவே அப்படி ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இதை தான் சொன்னாங்க, எப்பொருள், இதை மூணையும் வச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்னார் இல்லையா? எந்த பொருளில் வேணாலும் பார்க்கலாம், எந்த உருவத்தில் பார்த்தாலும் சரி, மனிதனை, மிருகனை, இந்த மிருகத்தை, அல்லது ஒரு பொருட்களை, ஒரு கல்லை, மண்ணை, ஏதோ ஒரு கதவை, எதை பார்த்தாலும் சரி, எந்த இதை தான் சொல்லுது கீதை, எந்த பொருளிலும் என்னை காண்பவன் எவனோ அவனை விட்டு எப்போதும் நான் நீங்குவதில்லை, அவன் என்னை விட்டு நீங்குவதில்லை. இப்போ நாம் நாம் விடவே முடியாதுங்க. நமக்குள்ளேயும் சுத்தவெளி இருக்கு. நம்ம சுத்தவெளியை விட்டுட்டு எங்கே போய் ஓடி ஒளிகிறது? நம்மளை அது விடாதுங்க. இறைவன் நம்மளை என்றைக்கும் விட மாட்டான். இந்த எல்லாத்துலேயும் அணுக்கள் இருக்கிறதுனால தான் அந்த கண்ணோட பார்க்கும்போது தூணிலும் அணுக்கள் தான், துரும்பிலும் அணுக்கள். தூணிலே இருப்பான் இறைவன், துரும்பிலும் இருப்பான் அப்படின்னா எல்லா பொருட்களிலையும் விண்கள் இருக்குங்க. அந்த எண்ணத்தில் தான் இதை சொல்லியிருக்கிறாங்க. இதை இதை யோசிக்க விடாமல் தடுக்கிறது மனம் அந்த மாயையில் சிக்கிக்கிட்டு இருக்கிறதுனால. அதனால் அந்த அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அலை போன்று இருக்கக்கூடிய மனதை அகத்தவத்தில் இருத்தி பழகுனோம்னா நிலையான பொருளான அந்த இறைவனை மன மனதை விட்டு மனசு அலையிறதை நிறுத்தினோம்னா தன்னால் தெரிஞ்சிருங்க, உணர முடியும் காலத்தால். இதை ஒவ்வொருத்தரும் நம்ம உணர உணர்ந்துக்கலாம் பார்த்தீங்கன்னா. அப்போ இறைவனே தான் நானாக வந்திருக்குங்கிற நிலைமையில நமக்கு தன்முனைப்பும் வராது. இறைவன் அறிவாக இருக்கான், எல்லா பொருளிலையும் இது இறைவன் தான் அறிவாக இருக்கான். இது பிரம்மம் அப்படிங்கிறத இந்த நாடு நம்ம நாடு கண்டுபிடிச்ச உண்மைங்க. இந்த இடத்துல இதை உணர்ந்தவங்க தான் அறிவே இல்லாத பொருட்கள் பிரபஞ்சத்தில் ஒன்று கூட இல்லைப்பா அப்படின்னு உணர்ந்துட்டாங்க. ஏன்னா அந்த அசேதன பொருட்களாக உள்ள எந்த பொருளிலாவது அறிவு கான்சியஸ்னஸ் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி வரும். அறிவு அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் இருக்குது. அறிவுக்கு முன்னதாக இருந்த நிலை என்ன, அதை யோசிக்கணும். அது இயக்க நிலை, பரமாணு. அந்த பரமாணு கூட இத்தனை தடவை சுற்றணும் அப்படிங்கிறது கூட அதுக்கு ஒரு அமைப்பு இருக்குங்க, இயக்க ஒழுங்கு இருக்குது பார்த்தா. அது நிறைய பேட்டர்ன், ப்ரிசிஷன், ரெகுலாரிட்டின்னெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு ஒரு மயில் துத்தம் அல்லது வெள்ளை பாஷாணங்கிற விஷத்தை எடுத்துக்கோங்க. அது பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, அது சும்மா செயல் இல்லாததாக இருக்குது. கொஞ்சோண்டு எடுத்து நாக்கில் வச்சா என்னங்க ஆகும்? அவ்வளோதான். அப்படியே அரிக்க ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் கொமட்டல் வரும், உடம்புக்கு விஷமாக மாதிரி ஆள் காலி. அப்போ ஒன்றோட ஒன்று சேர்ந்த விட சேர்ந்தவுடன் அங்கே இருக்கக்கூடிய அறிவு வேலை செய்யுதுல, இயக்கத்துக்கு வந்துடுதே. அதுதாங்க அறிவு, அதுதான் கான்சியன் கான்சியஸ்னஸ். எந்த பொருளிலேயும் அதை வந்து உயிரற்ற பொருள்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு உயிர் இல்லை அப்படின்னா, அறிவு இல்லை அப்படின்னா ஏங்க இந்த இயக்கம் நடக்கணும்? அப்போ எல்லா இடத்துலையும் எந்த உயிர் வேண்டுமானாலும் அதை வாயில் யார் வேணால் எடுத்து போட்டுக்கிட்டாலும் அது அதோட வேலையை செய்யும். நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் பார்க்காது. அப்போ எல்லாத்தையும் பார்த்து ரசித்து வந்துட்டு இருந்தவங்க அந்த இறைவனே தான் என்னை ஆக்கியவன் யாருன்னு தன்னைத்தானே திரும்பி பார்க்குறான் பாருங்க. அதுக்கு தான் இந்த ஆறாவது அறிவு. அறிவையே அறிந்து கொள்ள அறிவின் உயர்நிலையே ஆறாவது அறிவு தாங்க. அந்த ஆறாவது அறிவை வச்சுக்கிட்டு தான் நம்ம எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது இந்த சுத்த வெளி கடல் போல் இருக்குது, அதிலிருந்து பின்ன அணு அலை போன்று இருக்குது. ஒரு பொருள் தான் ரெண்டு விதமாக இருக்குது. இங்கே ரெண்டு பொருள் கிடையாது, எல்லாமே ஒன்றே ஒன்று தான். அப்போ நம்ம உடம்ப ஒரு அகல் போன்று ஒரு விளக்கு போல் நினச்சிக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டால் தானே எரியும். அதேமாரி நம்ம உடம்புல இருக்க ரத்தமெல்லாம் நல்லா நெய் எண்ணெய் மாதிரி நினச்சிக்கோங்க. அதில் நம்ம உயிரை திரி போல் நினச்சிக்கோங்க. இப்போ தீபத்தை ஏற்றி வச்சா அறிவு சுடருங்க, அந்த வெளிச்சம் பிரகாசிக்குது இல்லை? தீபத்திலிருந்து வெளிச்சம் வந்தால் இருளை போக்குது இல்லையா? அதே போல் அறிவு சுடர் விட்டு பிரகாசிக்குதுங்க. இதுதான் அறிவோட நிலை. இதை நம்ம உணர்ந்துக்க அறிவு திருக்கோயிலுக்கு அகத்தவத்தில் உணர்ந்து கொள்ளலாங்க. அகத்தவம் ஆற்றி அறிவை அரிய அறிவு திருக்கோயிலுக்கு வருக என்று கூறி சிந்தனையை கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறை குருவுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.